பாஸ், எங்க போறீங்க?
என்ன கேட்டீங்க?
எங்க போறீங்க?
கேக்கல. சத்தமா.
Hello all and welcome to Dusty Rides. Leh Ladakh போகிறதுக்கான சீசன் நெருங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ரைடே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைமில் இந்த வீடியோ போட்டால் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. இப்போ எல்லாருமே லாங் ஃபார்ம் வீடியோவோட ஷார்ட்ஸ் தான் விரும்புகிறாங்க. ஏன்னா வந்து ஒரு 5 நிமிஷம் பார்க்குற வீடியோவை ஷார்ட்ஸில் 30 செகண்டில் கிடச்சிருது. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்களோட 16 நாள் ட்ரிப்பை ஒரே வீடியோவாக போட்டால் எப்படி இருக்குன்னு தோணுச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ரீராம், மனோ, நாங்கள் 3 பேர் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நாங்கள் எல்லாருமே ஐடி, ஆளுக்கு 2 வாரம் லீவ் கிடச்சிது. பட் ஆக்சுவலாக இந்த ட்ரிப்புக்கு எவ்வளோ நாள் தேவைன்னா கரெக்டாக 16 நாள் kanyakumari to Kashmir க்கு தேவைப்படும். ப்ளஸ் ஒரு நாள் பெங்களூர்லேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு. ஸோ 17 நாள், ஒரு நாள் பஃபர், 18 நாள், இன்னும் 2 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் கேட்க முடியாது. ஸோ என்ன பிளான் பண்ணோன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் பைக்கை கன்னியாகுமரியில் விட்டுட்டு வந்துட்டோம். இதில் எங்களுக்கு ஒரு நாள் சேவ் ஆச்சு. அடுத்த வாரம் என்ன பண்ணால், புதன்கிழமை நைட்டே பஸ் ஏறி போய் வியாழக்கிழமை காலையில் கன்னியாகுமரியில் இறங்கி ஃப்ரெண்டு வீட்டில் போய் பைக்கை எடுத்துகிட்டு ட்ரைசிங்கிற ஒரு ஹோட்டல் நல்லா சீ வியூவில் நல்லா இருந்துச்சு. ரூம்ஸ் கொஞ்சம் டீசெண்டாக தான் இருந்துச்சு. அங்கே போய் செக்இன் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு சாயந்தரம் வந்து கன்னியாகுமரியில் கடற்கரையெல்லாம் பார்த்துட்டு திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம்லாம் சுற்றி பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சீஷோர்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு மதியம் 2 மணிக்கெலாம் பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அன்றைக்குமே ஒர்க் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு மொத்தம் வந்து 2 நாள் சேவ் பண்ணிட்டோம். ஒரு நாள் பஃபர் இருக்குது. ஃப்ரைடே ஈவினிங்கே பேக்கிங்லாம் முடிச்சாச்சு. ஸோ நாங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருந்தோம். லைக் காமனாக என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும், யார் யார் என்னென்ன கேரி பண்ணணும், பர்சனல் ஐட்டம்ஸ்லாம் என்ன எடுத்து போகணும்னு. அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணால் அதுக்கே ஒரு 5-6 நிமிஷம் ஆகும். டே 2 நாங்கள் 4 மணிக்கு பிளான் பண்ணோம். பட் 5 மணிக்கு தான் கிளம்பணும். ஏன்னா மனோக்கு ஆஃபீஸ் ஒர்க்கே 2 மணி வரைக்கும் இருந்துச்சு. இப்போ அவன் மனுஷன் 1 மணி நேரம் தான் தூங்கியிருக்காரு. 6 மணிக்கெலாம் ஏர்போர்ட்டை கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் இங்கேருந்து டெசிஷன் எடுக்கணும். எங்களுக்கு 3 ரூட் வழியாக போகலாம். ஒன்று வந்து மகாராஷ்டிரா ராஜஸ்தான் வழியாக போகலாம். இன்னொன்று வந்து ஹைதராபாத் அமராவதி வழியாக போகலாம். இல்லைனா வந்து ஹைதராபாத் நிசாமாபாத் சாகர் வழியாக போகலாம். அமராவதி ரூட் ரொம்ப டைம் ஜாஸ்தியாக காட்டுச்சு. மகாராஷ்டிரா ரூட்டில் என்ன பிரச்சனைனா இந்த சீசனில் நிறைய ஃப்ளட் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஹைதராபாத் நிசாமாபாத் ரூட் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணோம். இந்த ரூட்டை பற்றிலாம் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும்னா ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி ஒரு 14 வீடியோ போட்டு வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனுமே டீட்டெயில்டாக இருக்கும். ஏர்போர்ட்டை தாண்டிட்டாலே ஹோட்டல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாயிடும். நாங்கள் என்ன பண்ணோம்னா, பெங்களூர்லேருந்து 250 கிலோமீட்டர் தாண்டி ப்ளூ மூன் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே இருந்துச்சு. பட் லஞ்ச் வந்து ஒரு சூப்பரான ஹோட்டலில் சாப்பிட்டோம், சந்தர்ஷினின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து கேஷ்யூ தோசா மஸ்ட் ட்ரை. ஹைதராபாத் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எக்ஸ்பிரஸ் வேல பைக் அலோடு இல்லைன்ட்டு. ஸோ 1 மணி நேரம் சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ காலையிலையும் 1 மணி நேரம் டிலே. ஸோ இதனால் 2 மணி நேரம் டிலே ஆச்சு. ஸோ எங்கள் டார்கெட் இன்றைக்கி வந்து நிசாமாபாத் போகணுன்னு போக முடியல. ஒரு 65 கிலோமீட்டர் முன்னாடியே சாய் சந்த் அப்படின்னு ஒரு ஹோட்டல் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏசி ரூம் 1800 ரூபாய்க்கு கவர்ட் பைக் பார்க்கிங்கோடு இருந்துச்சு. ஸோ ஒரு பைக்கர்ஸ்க்கு வேறு என்ன வேணும்? ஸோ அன்னைக்கு அங்கே தங்கிட்டு டே 2வை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டே 3 சண்டே காலையில் 4:45 கிளம்பிட்டோம். எங்களுக்கு ஹைவேஸ் பிடிக்கிறதுக்கே 2 மணி நேரம் ஆச்சு. அது வரைக்கும் ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஹைவேஸ் பிடிச்சோடனே அங்கே ஒரு தாபாவில் சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்களோட மொத்த டார்கெட் 665 கிலோமீட்டர். இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரைட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டர் பிளேடர் வச்சுக்கோங்க. ஹெல்மெட்டுக்குள்ளேயே நீங்கள் அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். அடுத்து வந்து சேனா வச்சுக்கோங்க. ஸோ கம்யூனிகேட் பண்ணிட்டு போகும்போது போர் அடிக்காமல் இருக்கும்.
இந்த மகாராஷ்டிரா எம்பி ஏரியாலாம் போகும்போது அங்கங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ வண்டியை நிறுத்தி ரெயின் கோட் போடுற மாதிரி இருந்துச்சு. ரெயின் கோட் போட்டு கண்டினியூஸாக ஓட்ட முடியறதில்ல, ஏன்னா நல்லா உள்ளே வேத்துருது. இங்கே போகும்போது மத்திய பிரதேஷில் இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சில் ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே ரைட் பண்ணுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே ஃப்ளைஓவரில் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து ஒரு சேஃப்டி கிரில் இருக்குது. ஸோ இந்த அனிமல்ஸ்லாம் குறுக்க வரும் இல்லாமல் தைரியமாக ஜாலியாக ஓட்டலாம். நேற்று ஒரு 2 மணி நேரம் டிலே, இன்றைக்கி மழையில் ஒரு 2 மணி நேரம் டிலே, கிட்டத்தட்ட 4 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. ஸோ எங்களுக்கு சாகர் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுச்சு. அப்போ தான் டிசைட் பண்ணோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து ஓவர் நைட் ட்ரைவ் பண்ணி சாகர் போகலான்னு. நாங்கள் சாகர் போய் ரீச் ஆகும்போது மணி 4. இந்த ரோட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏன்னா ரோட்டில் நிறைய இடத்துல எரும மாடு படுத்திருக்கும், நிறைய இடத்துல ஆக்சிடென்ட்ஸுமே நடந்திருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். சாகரில் வர்தான்னு ஒரு ஹோட்டலில் 2400 ரூபாய் சொன்னாங்க. இன்னுமே சீப்பாக நிறைய ஹோட்டல் இருக்கும். பட் நாங்கள் 4 மணிக்கு போனதுனால எந்த ஹோட்டலுமே கிடைக்கல. டே 4 கண்டினியூஸாக 3 நாள் டிரைவ் பண்ணதுனால இன்றைக்கி எங்கள் டார்கெட்டே 400 கிலோமீட்டர் தான் வச்சுருந்தோம். ஸோ 11 மணிக்கே எழுந்திரிச்சு ஹோட்டல்லே சாப்பிட்டு 12 மணிக்கு வண்டி எடுத்துட்டோம். அடுத்து இந்த ட்ரிப்புக்கு நாங்கள் முன்கூடியே எந்த ஹோட்டலுமே புக் பண்ணல, எல்லாமே அப்போதைக்கு என்ன கிடைக்குதோ அங்கே தங்கிட்டோம். நேற்றுக்கு கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி சாகர் டு ஆக்ரா ரோட் பெட்டராக தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்ன பிளான்னா, ஆக்ரா சிட்டிக்குள்ளே போகாமல் பைபாஸ்லேயே ஏதாவது ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சி தங்கணுன்றது தான். ஆக்ராக்கு ஒரு 90 கிலோமீட்டர் இருக்கும்போது கியூப் ஸ்டாப்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. சாப்பாடும் நல்லா இருந்துச்சு, ரெஸ்ட் ரூம்ஸுமே நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ரைவ் பண்ணிட்டு ஆக்ராக்கு முன்னாடியே பைபாஸில் ஒரு ஹோட்டல் பார்த்தோம், ராயல் கிருஷ்ணான்ட்டு. நாங்கள் இந்த ஹோல் ட்ரிப்பில் தங்கினதுலேயே one of the worst hotel இதுதான். இந்த ஹோட்டலை பார்த்தா தயவுசெய்து வந்து அவாய்ட் பண்ணுங்க. நைட் ஏசியெல்லாம் கூட ஆஃப் பண்ணி விட்டாங்க. டே 5 டியூஸ்டே காலையில் 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். இன்றைக்கி டார்கெட் 2. ஒன்று வந்து டெல்லி போயிட்டு பைக்கை சர்வீஸ் பண்ணணும், ஏன்னா டெல்லி போகும்போது 3000 கிலோமீட்டர் கவர் பண்ணியிருப்போம். அடுத்து சண்டிகரில் போய் ஒரு ஸ்டே எடுத்து தங்கணும். ஆக்ராவிலிருந்து கிளம்பி ஒரு அரை மணி நேரத்தில் யமுனா எக்ஸ்பிரஸ் வே ரீச் ஆயிடலாம். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ரோட்டில் டிரைவ் பண்ணுறதுக்கு, ஏன்னா குறுக்க யாருமே வர மாட்டாங்க. பட் ஒன்றே ஒன்று என்னென்னா, இங்கே 100 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது. ஸ்பீட் கேமரா வச்சுருப்பாங்க. அண்ட் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போகிற டைமை வச்சுமே அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க யமுனா எக்ஸ்பிரஸ் வேல பைக் அலோடு இல்லைன்னு. ஆனால் பைக் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஸோ அங்கே டெல்லி போயிட்டு வண்டியை சர்வீஸ் விட்டுட்டு ஹல்திராம்ஸ்லேயே லஞ்சு முடிச்சிட்டோம். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஜெயின் சிக்கன்ஜின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அங்கே நல்லா இருந்துச்சு. அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு சண்டிகர் தான் போகலான் இருந்தோம். பட் இன்னொரு 80 கிலோமீட்டர் தாண்டி போய் ஹோட்டல் ராஸ்மோர்னு ஒரு இடத்துல தங்கினோம். நாங்கள் தங்குனதில் இதுவும் ஒன் ஆஃப் the சூப்பரான ஸ்டேன்னு சொல்லலாம். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இங்கே வந்து பார்க்கிங் வந்து கவர்டு இல்லை, ஓப்பன் பார்க்கிங் தான். டே 6 புதன்கிழமை காலையில் ஹோட்டல் ராஸ்மோர்லேருந்து 6 மணிக்கு வண்டி எடுத்தோம். ஸோ இங்கிருந்து லே ladakh போகிறதுக்கு 2 ரூட் இருக்குது. ஒன்று வந்து மணாலி சர்ச்சு லே, இது வந்து 14 மணி நேரத்தில் போயிடலாம். இன்னொரு ரூட் என்ன இருக்குன்னா, அங்கிருந்து வந்து ஜம்மு, ஸ்ரீநகர், கார்கில், லே, இது வந்து கிட்டத்தட்ட 22.5 மணி நேரம் ஆகும். பட் நாங்கள் சூஸ் பண்ணது வந்து இந்த லாங்கஸ்ட் ரூட் தான். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ மணாலி வழியாக போனால் 1000 அடி உயரத்துலேருந்து அடுத்த நாள் 13,500 அடி உயரத்தில் போவோம். அதுக்கு அடுத்த நாள் 11,000 அடி உயரத்தில் லேல ரீச் ஆகும். இதுக்கு நடுவில் லச்சுங்லா பாஸ் இருக்குது, அது வந்து 17,000 அடி உயரத்தில் போவோம்.
அதாவது நம்ம வந்து லோ ஆக்சிஜன் லெவலுக்கு பழக்கப்படாமையே அவ்வளோ ஹை அல்டிடியூட் போகிறது தலைவலிலாம் வரலாம். ஸோ இந்த தொல்லை வேண்டாம்னா நாங்கள் வந்து ஸ்ரீநகர் ரூட் எடுத்தோம். இந்த ரூட் எடுத்தோம்னா அதே 1000 அடி உயரத்துலேருந்து அடுத்த நாள் 5000க்கு போவோம், அதுக்கு அடுத்த நாள் 8000 போவோம், அதுக்கு அடுத்த நாள் 11,000. ஸோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும், பாடியும் பழக்கப்படும். ஒரு 10 மணி போல் பதான்கோட்டை வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இன்றைக்கி டார்கெட் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஸ்ரீநகர் போயிட்டு நாளைக்கு கார்கில், நாளான்னைக்கு வந்து லே போகிறது தான். ஸ்ரீநகருக்கு 150 கிலோமீட்டர் முன்னாடி டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜிங்கிற டனல் வரும். இதுதான் இந்தியாவிலே பெருசு, அட்டல் டனலோட பெருசு. இந்த டனலை ஸ்கிப் பண்ணோன்னா பத்னி டாப்னு ஒரு இடம் இருக்கும். பட் அந்த வழியே போனால் ரொம்ப சூப்பராக இருக்குன்றாங்க. ஆனால் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டிரைவ் பண்ணுறதா இருக்கும். நாங்கள் 2 மணி நேரம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா தேர்ஸ்டேவே வந்து ஜோஜிலா பாஸ் தாண்டினும், ஃப்ரைடே மெயின்டெனன்ஸ் போட்டாங்கன்னா நமக்கு 2 நாள் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ காஷ்மீர் டு Kanyakumari பிளான் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டு வந்து தேர்ஸ்டே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஊர்லேருந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்துட்டு போகலாம். இந்த ரூட்டில் அங்கங்கே ரோடு மோசமாக இருந்தாலும் ஓவரால் நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் மலையில் ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கங்கே க்ரீனரிலாம் பார்க்க முடிஞ்சுது. சாயந்தரம் 6:30 மணிக்கு பனிகள் ரீச் ஆனோம். அங்கேருந்து 90 கிலோமீட்டரில் கார்கில் போயிடலாம். ஸோ அங்கேயே ரிலாக்ஸாக டின்னரை முடிச்சுட்டு வண்டி எடுத்தோம். அங்கே ஒரு டனல் வரும். அந்த டனலுக்கு முன்னாடி போலீஸ் உங்களை தடுக்கவே மாட்டாங்க. அதே டனலை தாண்டி போனோடனே மிலிட்ரி விட மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் 5 மணிக்கு மேலே வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வந்து லோக்கல் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் லாரி அலோவ் பண்ணுவாங்க. பைக்லாம் அலோட் கிடையாது. மிலிட்ரி ஆஃபீஸ்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். பட் அவங்க வந்து சென்சிட்டிவான ஏரியா போக வேணான்ட்டாங்க. ஸோ வந்த வழியவே யூட்டன் எடுத்து டன்னலை தாண்டின உடனே எம்ஆர் கெஸ்ட் ஹவுஸ்னு லெஃப்ட் சைட்லேயே ஒரு இடம் இருந்துச்சு. ஒருத்தருக்கு 800 ரூபாய் கேட்டாங்க. ஓகேன்னு அங்கே போய் படுத்து தூங்கியாச்சு. டே 7 வியாழக்கிழமை காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணி டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி டார்கெட் வெறும் 280 கிலோமீட்டர் தான். இன்றைக்கி எங்கே போகணுன்னா கார்கில் வரைக்கும் ரீச் ஆனால் போதும். இங்கே அவ்வளோவா ஹோட்டல் ஆப்ஷன்ஸே இல்லை. நாங்கள் வந்து ஸ்ரீநகர் வரைக்கும் ஒரு 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறம் தான் ஹோட்டல் கிடச்சிது. அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். இந்த ஹோல் ரைட்லேயே இந்த ஒரு ஸ்ட்ரெச் தான் ஹையஸ்ட் மிலிட்ரி பாப்புலேஷன் பார்த்தோம். அடிக்கடி கான்வாய் வரும், நிறுத்திடுவாங்க. அண்ட் ஸ்ரீநகரில் இருந்து இன்னொரு 80 கிலோமீட்டர் போனால் ஜொசிலா பாஸ் வரும். இந்த ஜொசிலா பாஸ் தான் வெள்ளிக்கிழமை மோஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, இல்லை ஒன் வே டிராஃபிக் விட்டுருவாங்க. ஏர்லியாக போனால் பைக்கு கலப்படுவாங்க. அதனால தான் நம்ம வந்து வியாழக்கிழமையே அதை கிராஸ் பண்ணணுன்ற டார்கெட்டில் போய்கிட்டு இருக்கோம். இந்த ஜொசிலா பாஸ்க்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடியே உங்களுக்கு கொஞ்சம் கேன்டீன் இருக்கும், ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்கும். பட் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த ஹைவேலேயே ஜொசிலா பாஸ் தான் ஹையஸ்ட் அல்டிடியூட் இருக்கிற இடம், 13,500 அடி உயரம். நீங்கள் ஸ்ரீநகர் வரும்போது டயாமாக்ஸ் டேப்லெட் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு கார்கில்ல ஒன்று, லேல ஒன்று, அப்புறம் ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கும்போது ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லோ ஆக்சிஜனை வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ரோடை செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஏன்னா ஒரு சைடு ஃபுல்லாக செம்ம க்ரீனரியாக இருக்குது. அப்படி சைடில் ரிவர் போகுது, மவுண்டெயின்ஸ்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஜொசிலா பாஸ் வரும்போது ஏதாவது தலைவலி, டிசீனஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணா, டக்குன்னு கிராஸ் பண்ணி போயிடுங்க. இதை தாண்டி போனால் ட்ராஸ்னு ஒரு ஏரியா வரும். இதுதான் உலகத்திலேயே ரெண்டாவது கோல்டஸ்ட் பிளேஸ். கோல்டஸ்ட்னா மக்கள் தங்குறதுல கோல்டான ஒரு இடம் இதுதான். அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தே கார்கில் வார் மெமோரியல் வரும். இது சண்டே க்ளோஸாக இருக்கும். மற்ற நாளில் மார்னிங் 10 to 12, evening வந்து 2 to 5 வந்து ஓப்பனாக இருக்கும். இந்த மெமோரியலுக்குள்ளே பேக்ஸ், இந்த வாட்டர் பிளேட்டர்லாம் அலௌடு இல்லை. ஷூஸ் போட்டுட்டு தான் போகணும். ப்ராப்பர் அட்டையரில் தான் இருக்கணும். ஷார்ட்ஸ் போட்டுட்டு போகக்கூடாது.
உள்ள கேமராலாம் அலௌடு இல்லை. உள்ளே போனால் அவங்க வாரில் யூஸ் பண்ணது எனிமியோட வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு எழுதின லெட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிப்ரெஸிங்காக இருந்துச்சு. சிலர்லாம் வந்து நான் வரமாட்டோன்னு சொல்லி எழுதிட்டு போயிருந்தாங்க. ஐ மீன் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சாயந்தரம் 7 மணி போல் கார்கில் ரீச் ஆனோம். அங்கே உள்ள என்ட்ரானோ நிறைய பேர் வந்து ஹோட்டலுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. பட் நிறைய இடத்துல பார்க்கிங் இல்லாதனால நாங்கள் ஹைவேஸ்லேயே ஒரு ரெசார்ட்டை பிடிச்சோம். ரெசார்ட்டில் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோம்.
Full tired.
முடியல. எப்படி இருக்கு? மூச்சு வாங்குதா?
ஆமாங்க.
மாத்திரலாம் வேறு போட்டீங்க. டே 8 லாஸ்ட் ஃப்ரைடே ஆரம்பிச்சு அடுத்த ஃப்ரைடே வந்துருச்சு. இன்றைக்கி இந்த டார்கெட் 220 கிலோமீட்டர் லே போகிறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் ரிலாக்ஸ்டாக ஹோட்டலே சாப்பிட்டு தான் வண்டி எடுத்தோம். இன்னைக்கு இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போனால் லமாயுருன்னு ஒரு இடம் வரும். இங்கே ஒரு மொனாஸ்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மூன் நிலவோட நிலப்பரப்பு ஏற்ற மாதிரி மணல் இருக்குது. இந்த மணல்லாம் எடுத்துகிட்டு போய் ரிசர்ச்சுக்கும் யூஸ் பண்ணுவாங்களாம். அடுத்து அதை பார்த்துட்டு போனால் சங்கம் பாயிண்ட் வரும். இந்த சங்கம் பாயிண்ட் எதுனா இந்த ஜன்ஸ்கர் ரிவரும் சிந்து ரிவர் இது ரெண்டுமே கலக்கிற இடம். இங்கே ரிவர் ராஃப்டிங்லாம் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு போட்டிங் மாதிரி தான் இருந்துச்சு, அவ்வளோ த்ரில்லிங்காலாம் இல்லை. ஸோ அதை பார்த்துட்டு அந்த ரிவர் ராஃப்டிங் பண்ணுற இடத்துலையே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் மேக்னெட்டிக் ஹில் வரும். ஸோ இது எப்படின்னா பைக் வந்து ரிவர்ஸில் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து ஆப்டிக்கல் இல்யூஷன் சொல்லுவாங்க. நீங்கள் போய் அந்த இடத்துல காரை பார்க் பண்ணிங்கன்னா காரோ பைக்கோ மேட்டை நோக்கி போகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதையும் பார்த்துட்டு போனீங்கன்னா குருதுவாரா வரும். ஸோ இங்கே நாங்கள் வந்து ஏற்கனவே சாப்பிட்டதுனால இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டோம். So finally welcome to Leh இந்த போர்டை பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணி வந்திருக்கோம். லே வந்தால் கம்பல்சரி 1 or 2 days தங்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா சுற்றி பார்க்கறதுக்கு மார்க்கெட்லாம் போகணுங்கனால மார்க்கெட் பக்கத்துலேயே பேரடைஸ் ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டல் புக் பண்ணோம். ஹோம் ஸ்டே மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் ஒரே சொல்லணும்னா ரொம்ப கோல்டு. அன்றைக்கி நைட்டே வந்து இன்னர் லைன் பர்மிட் அப்ளை பண்ணியாச்சு. இது இருந்தால் தான் இந்த kardhung la பாஸ், ummingla பாஸ் இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு பர்மிட் கொடுப்பாங்க. ஸோ அடுத்த நாள் பண்ணிக்கலாம்னு ரிலாக்ஸ்டாக விட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்த டேட்லேருந்து 2 நாள் கழிச்சு தான் பர்மிட் கொடுப்பாங்க. ஸோ பொறுமையாக கிளம்பும்போது பண்ணிக்கலாம்னா வேலைக்காகாது. டே 9 இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட். ஸோ காலையில் ரிலாக்ஸ்டாக எழுந்திரிச்சு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தான் லே மார்க்கெட் இருக்குது. நடந்தே போயிட்டு அங்கே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 ஆக்சிஜன் சிலிண்டர் சேஃப்டிக்காக வாங்கி வச்சுட்டு, ப்ரீபெய்ட் சிம் இருந்தால் இங்கே வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் போஸ்ட் பெய்ட் ஏர்டெல்லில் வாங்கிக்கோங்க. ஜியோவை விட ஏர்டெல் வந்து ரொம்பவுமே பெட்டராக இருக்குது. அங்கே ஒரு ladakh ஃப்ளாக் வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப ஹோட்டலே வந்து அங்கேயே இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணி பைக்கை கழுவிட்டு ladakh ஃப்ளாகை கட்டிட்டோம். இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரும்ப அன்றைக்கி நைட் லே மார்க்கெட் போய் ஷாப்பிங் பண்ணோம். இங்கே என்ன வந்து ஃபேமஸ்னால் பஷ்மினா சால். இந்த லே சுற்றி இருக்கிற ஏரியாவில் இந்த செம்மறி ஆடு வளரும், வேறு எங்கேயுமே இந்த ஆடு இருக்காது. ஸோ அதிலிருந்து எடுக்கிற உள்ளிலிருந்து பண்ணுற ஷால் தான் இது. ரொம்பவுமே ஃபேமஸ் இங்கே. டே 10 சண்டே காலையில் 7:30 மணி போல் வண்டி எடுத்தோம். இன்றைக்கி இந்த டார்கெட் வந்து திஸ்கிட் போகணும், 120 கிலோமீட்டர். திஸ்கிட் போகிற வழியில் kardhung la பாஸ் வரும். இந்த பாஸ் வந்து தேர்ட் ஹையஸ்ட் மோட்டரபிள் ரோடு, 17,500 அடி உயரத்தில் இருக்குது.
இவ்வளோ அல்டிடியூட் இருக்கனால ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் வந்து லேல 2 நாள் தங்குங்க, தங்கி இந்த டேப்லெட்லாம் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு அங்கே டிசீனஸ்லாம் வரலாம். ஸோ மேக்ஸிமம் ஒரு 15 to 20 minutes அங்கே இருந்துட்டு கிளம்பிடலாம். ஸோ இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து ஐஸை பார்த்து விளையாண்டோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, மறக்கவே முடியாது. லக்கிலி நாங்கள் போனப்போ கூட்டம் இல்லை. ஸோ பைக்கை வச்சு வேணுங்கிற அளவுக்கு ஃபோட்டோ எடுத்துட்டோம். நாங்கள் போய் ஒரு 10 மினிட்ஸ் வந்து அவ்வளோ க்ரௌட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த டைமில் போய் ஸ்னோவில் விளையாண்டுட்டு அப்புறம் வந்து அங்கேயே வந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கும். அங்கே வந்து இந்த மேகிலாம் கிடைக்கும். ஸோ சாப்பிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். அங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாதனால டக்குன்னு மேகி சாப்பிட்டுட்டு கீழே ஒரு 15 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணிங்கன்னா நார்த் புல்லு அப்படின்னு ஒரு இடம் வரும். அங்கே உட்காந்து ரிலாக்ஸ்டாக சாப்பிட்லாம். இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இங்கே சாப்பிட்டுட்டு திரும்ப வண்டி எடுத்தோம். திஸ்கிட்டுக்கு 12 கிலோமீட்டர் முன்னாடி விஜய் தேவர்கொண்டா வந்து டியர் காம்ரேட் படத்தில் நடித்த ஷூட்டிங் ஸ்பாட் வரும். அங்கே போய் அந்த படத்தில் வர சீன் அப்படியே கொஞ்சம் மிமிக் பண்ணோம். இங்கே ஒரு 2 மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுச்சு.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
இங்கிருந்து ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. 12 கிலோமீட்டர் போகிறதுக்கு அரை மணி நேரம் மேலே ஆகும். தாண்டிட்டோம்னா அடுத்து மொனாஸ்ட்ரி வந்துடும். அந்த மொனாஸ்ட்ரி போய் சுற்றி பார்த்தோம். இந்த மொனாஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அடுத்து போய் ரெசார்ட் புக் பண்ணோம். ஸோ அங்கே பக்கத்துலேயே பார்த்தோன்னா ladakh ஈகோட்டல் ஹோம் ஸ்டேன்னு இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கே 2 நாள் தங்கினோம். செம்ம அமேசிங். ஒரு நாளைக்கு 2400 ரூபாய், அதாவது ஒருத்தருக்கு 800 ரூபாய். 800 ரூபாய்க்கு அவங்க 2 வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு aloo parotta, Maggi, bread omelette, bread ஜாம்லாம் கிடைக்குது. டின்னருக்கு வந்து சிக்கன், சாலட், ரோட்டி, தயிர், சாப்பாடு, பருப்பு இது எல்லாமே கிடைக்குது. காஃபி டீயும் கொடுக்குறாங்க. அண்ட் சிக்கன் எல்லாமே அன்லிமிட்டெட். இந்த பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கே நம்ம 800 ரூபாய் கொடுக்கலாம். அண்ட் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த ரெசார்ட்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஈவினிங்காக நானும் மனோவும் ஹண்டர் கிளம்பணும். இங்கிருந்து ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். அங்கே என்ன ஃபேமஸ்னால் டபுள் ஹம்படு கேமல் பார்க்கலாம். அப்புறம் நிறைய சாண்ட் டியூன்ஸ் இருக்கும், அது பார்க்கலாம். வேர்ல்ட்லேயே 2 இடத்துல தான் அந்த டபுள் ஹம்படு கேமல் இருக்குது. ஹண்டரை தாண்டி இன்னும் நேராக போனால் டுர்டுக் வில்லேஜ் வரும். இதுதான் வந்து last village of India. But இந்த பிளேஸ் நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். ஹண்டர்லேருந்து வந்து டின்னர் சாப்பிட்டு தூங்கிட்டோம். டே 11 திங்கக்கிழமை காலைல 9:30 மணி போல் சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்தோம். இன்றைக்கி இந்த ஒரே டார்கெட் சியாச்சின் போகணும். அதாவது கன்னியாகுமரி சவுத் மோஸ்ட் பாயிண்ட்டில் வண்டி எடுத்தோம். இந்தியாவில் நார்த் மோஸ்ட் பாயிண்ட் எதுனா சியாச்சின் தான். நம்ம ஊர்லலாம் வீட்டுக்கு வெளியில் சாக்கடை தண்ணி ஓடும். இங்கே வீட்டுக்கு வெளியில் நல்ல தண்ணியே ஓடுது. பார்க்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சியாச்சின் கொஞ்சம் தூரம் முன்னாடி செக் போஸ்ட் வரும். உங்கள் பர்மிட்லாம் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கிருந்து போனோம்னா அந்த எண்டில் வந்து ஓபி பாபான்னு ஒரு கோவில் வரும். இங்கே இருக்கிற மிலிட்ரி பர்சனெல்லாம் அவர் ஒரு சாமியாக தான் பார்ப்பாங்க. இவருக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும்னா என்னோட அந்த சியாச்சின் வீடியோவை போய் பாருங்கள். கோவிலில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சியாச்சின் கிளேசியர்லாம் அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு திரும்ப வண்டி எடுத்தோம். ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு வந்து பனாமிக் ஹாட் ஸ்ப்ரிங்ஸ்னு ஒரு இடம் இருக்கும். இது மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடம். அதாவது இந்த சல்ஃபர் வாட்டர் பூமியிலிருந்து சுடுதண்ணி வரும். அதில் உங்க என்ன பண்ணுறாங்கன்னா கோல்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஒரு பாத் டப் மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இதில் வந்து ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் அதாவது அந்த லடாக்கோட கோல்டு கிளைமேட்டில் நம்ம வந்து ஒரு சுடு தண்ணியில் உட்காந்து அங்கே என்ஜாய் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே உங்களுக்கு வந்து லஞ்சுமே கிடைக்கும். இங்கே ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். இங்கே முடிச்சுட்டு திரும்ப வந்து அதே ஹோம் ஸ்டே போய் டின்னர் சாப்பிட்டு அன்னைக்கு டேவும் க்ளோஸ் பண்ணிட்டோம்.
டே 12 டியூஸ்டே. இன்றைக்கி இந்த பிளான் பேங்காங் லேக் போகணும். ஒரு 6:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். இவ்வளோ சீக்கிரம் கிளம்புறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு 4 இடத்துல ரிவரை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கும். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா மலையில் இருக்கிற ஐஸ்லாம் உருகி அந்த ரிவரோட ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தியாயிரும். ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதை கிராஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமாயிரும். நேற்று நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்லேருந்து ஒரு ஃபேமிலி கியா செல்டாஸில் தான் போயிருந்தாங்க. அவங்க வந்து அந்த வாட்டரை கிராஸ் பண்ண முடியாமல் கார் வந்து பிரேக் டவுன் ஆகி ரொம்ப அந்த ட்ரிப்பே அவங்களுக்கு கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு 6:30 மணிக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு போகிறதுக்கு கூகுள் மேப்பில் 2 ரூட் காட்டும். ஒன்று வந்து கல்சர்லேருந்து ரைட் எடுத்தால் அகம் வழியாக போகலாம், இல்லை திரும்ப லே வழியாகவே போகலாம். அகம் வழியாக போனால் ஒரு 4-5 இடத்துல வந்து வாட்டரை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கும், ரிஸ்க்கு. இதுவே லே வழியாக போனால் ஒரு 2 மணி நேரம் சேர்த்து ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். பட் எகெயின் வந்து அங்கே வந்து கொஞ்சம் ரோடெலாம் வந்து ரொம்ப புழுதியாக இருக்கும், பைக்கில் டிரைவ் பண்ணுறது கஷ்டம். ஸோ நாங்கள் என்ன பண்ணலாம்னு நினச்சோன்னா, ஓகே ரிவரை கிராஸ் பண்ணி போயிடலாம்னு நினச்சோம். அதுவும் கூகுள் மேப் காட்டுற ரோடு வந்து க்ளோஸ். ஸோ லோக்கல்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, கல்சர்லேருந்து ரைட் எடுக்காமல் லெஃப்ட் எடுத்து போனால் ஷியாக் ரிவர் வரும், ஒரு பெரிய பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்து போனால் ஒரே ரோட் பேங்காங் லேக் போயிடலாம். நாங்கள் கல்சரில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்கும், அங்கே டேங்கை ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இங்கே இந்த ரூட் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஃபஸ்ட்டு 2-3 ரிவர் கிராசிங்லாம் ஈஸியாக இருந்துச்சு. பட் போக போக ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மேபி இந்த வருஷம் பெட்டராக இருக்கலாம், ஏன்னா நிறைய இடத்துல ரோட் போட்டுட்டு இருந்ததை பார்க்க முடியுது. இந்த ட்ரிப் எங்களோட அமித்தும் வராரு. லாஸ்ட் 2 நாளாக வந்து போகிறப்ப அங்கங்கே அவரை மீட் பண்ணோம். அவர் என்ன சொன்னார்னா, நான் தனியாக வந்திருக்கேன் லைக் டெல்லியிலேருந்து, ஸோ எனக்கு ஃபோட்டோ எடுக்க கூட ஆள் இல்லைன்னு சொன்னார். சரி 4 பேர் ஒன்றா போவோம்னு சொல்லி இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். சில வாட்டர் கிராசிங்லாம் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. But one of a kind எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். இங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் கடை எதுவும் பெருசாக இருக்காது. இந்த ரிவர் கிராசிங்லாம் தாண்டதுக்கப்புறம் துர்புக்னு ஒரு வில்லேஜ் வரும், அங்கே உங்களுக்கு தான் சாப்பிட்றது கிடைக்கும். அதை தாண்டி போனால் தேங்க்ஸேன்னு ஒரு பெட்ரோல் பம்ப் வரும். அதுதான் இந்த வேர்ல்டு ஹையஸ்ட் பெட்ரோல் பம்ப்னு எழுதியிருப்பாங்க. பட் இப்போ அது இல்லை, நயோமா பங்க் தான் வந்து வேர்ல்டு ஹையஸ்ட் பெட்ரோல் பம்ப். அங்கே பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு ஃபர்தராக போனால் உங்களுக்கு வந்து பேங்காங் லேக்கை பார்க்கலாம். செம்ம மெஜஸ்டிக்காக இருக்கும். 120 கிலோமீட்டர் நீளம், 5 கிலோமீட்டர் அகலம். இந்த 120 கிலோமீட்டரில் 40 கிலோமீட்டர் இந்தியாவில் இருக்குது, 80 கிலோமீட்டர் வந்து சைனாவில் இருக்குது. ஸோ இந்த லேக்கில் மொத்தம் ஒரு 3 வில்லேஜில் நம்ம வந்து தங்கலாம். ஃபஸ்ட் இருக்குது ஸ்பாங்மிக், மண், மேரக். ஸ்பாங்மிக் கொஞ்சம் நிறைய பேர் தங்குற இடம், கொஞ்சம் கமர்ஷியலைஸ்டும் கூட. ஏன்னா வந்து உங்களுக்கு செல்ஃபோன் சிக்னல்ஸ்லாம் வேணும்னா ஸ்பாங்மிக் வந்து பெட்டர். பட் நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, அடுத்த நாள் நம்ம வந்து இங்கிருந்து ummingla வரைக்கும் போகணும். ஸோ அதனால் மேரக் வரைக்கும் போயிட்டோம்னா அடுத்து ஒரு 30 கிலோமீட்டர் சேவ் ஆகுறதுனால நாங்கள் மேரக் போயிட்டோம். அங்கே வந்து பெரிய ஸ்டே ஆப்ஷன்ஸ்லாம் இருக்காது, 1 2 தான் இருக்கும். சிக்னல் சுத்தமாக இருக்காது, BSNL மட்டும் எடுக்கும். இங்கே வந்து -18 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் போகும் வின்டரில். பட் நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ரெசார்ட்டில் ஒரு லேக், அந்த லேக்லேயே ஒரு ஐலாண்ட் மாதிரி நடக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அங்கேயே சாப்பாடு கொடுத்தாங்க, சிக்னல்லாம் எதுவுமே இல்லை. அவங்ககிட்டயே ஃபோனை வாங்கி வீட்டுக்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த ட்ரிப்பில் நாங்கள் ஸ்டே பண்ணதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டேனா இதை சொல்லலாம். ஸ்டே நார்மலாக தான் இருந்தாலும் பட் அந்த லேக்கோட வியூலாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ லே வர்றதில் கிட்டத்தட்ட 90% மேலே பேங்காங் லேக் பார்க்காம போகவே மாட்டாங்க.
டே 13 வெனஸ்டே. இன்றைக்கி வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட 14 மணி நேரம் டிரைவ் பண்ண வேண்டியிருக்கு. கிலோமீட்டர் என்னவோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 330 தான். பட் ஃபுல்லாகவே மவுண்டன்ஸில் டிரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஹேண்ட்லே போகிறோம். ஹேண்ட்லேருந்து அடுத்து ummingla. ummingla தான் ஹையஸ்ட் மோட்டரபிள் ரோடு இந்த வேர்ல்டு. ஹேண்ட்லே போகிறதுக்கு மொத்தம் 2 ரூட் இருக்குது. சிஷுலுங்கிற இடத்துல இருந்து லெஃப்ட் எடுக்கணும், இல்லை ரைட். லெஃப்ட் எடுத்து தான் ஷார்ட்டஸ்ட் ரூட் 140 கிலோமீட்டர். ரைட் எடுத்து போனால் 180 கிலோமீட்டர் வரும். இந்த ரூட் எடுத்து போகும்போது 3 அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று, கக்சங்லா பாஸ் வழியாக போகலாம். இது 17,500 அடி உயரம், kardhung la பாஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ரூட்டில் போகும்போது ரிவர் கிராசிங் எதுவுமே இருக்காது. அந்த இன்னொரு ரூட்டில் நேற்று போன 2 பேர் என்ன சொன்னாங்கன்னா, லாரியோட டயரில் பாதி அளவுக்கு தண்ணி இருந்து திரும்பி வந்துட்டு தான் சொன்னாங்க. மூணாவது ரூட் என்னென்னா, நம்ம மாகே போயிட்டு அங்கே வந்து நயோமா பெட்ரோல் பம்ப் போவோம். பெட்ரோல் போட்டு டேரெக்டாக ஹேண்ட்லே போயிடலாம். இப்போ இன்னொரு ரூட்டில் போனால் ஒரு 20 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப 20 கிலோமீட்டர் போகணும் பெட்ரோல் போடுறதுக்கு. ஸோ மோர் ஆர்லெஸ் equal ஆகிடும். இந்த ரூட்டில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருந்துச்சு. அண்ட் நிறைய இடத்துல ரோட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மேபி இந்த வருஷம் 2025 ரோட்ஸ் நல்லா பெட்டராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். மாஹேங்கிற இடத்துல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லெஃப்ட் எடுத்து நயோமாங்கிற இடத்துல வந்து பெட்ரோல் போட்டோம். இந்த நயோமா பெட்ரோல் பம்ப் தான் வேர்ல்ட்லேயே ஹையஸ்ட் அல்டிடியூட்ல இருக்கிற பெட்ரோல் பம்ப். 12,900 அடி உயரத்தில் இருக்குது. இங்கிருந்து ரோட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் அது அந்த ரோடோட குவாலிட்டியும் சரி, அங்கே போகிற வைபும் சரி, சில இடத்துலலாம் வந்து 2 சைட் சாண்ட் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் அந்த சென்டரில் வந்து பிளாக் ரோட்ஸ். அந்த ரைடை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் ஹேண்ட்லே போயிட்டு டேரெக்டாக வந்து ummingla போயிடலான்னு பார்த்தோம். பட் அமித் என்ன சொன்னார்னா, அவர் புல்லட் வச்சிருந்தாரு, வண்டி இழுக்காது, ஸோ ஹோட்டல் எடுத்து செக் பண்ணிட்டு தான் போகணுட்டாரு. ஸோ அவசரத்தில் முன்னாடியே இருந்த ஒரு ஹோட்டலில் வந்து புக் பண்ணிவிட்டு அவரோட லக்கேஜ் மட்டும் வச்சுட்டு டக்குன்னு போயிட்டோம். ஸோ இங்கிருந்து இன்னொரு 75 கிலோமீட்டர் நீங்கள் போக வேண்டியிருக்கும். கூகுள் மேப்பில் ரூட் காட்டாது. கூகுள் மேப்பில் சிசும்லே பிரிட்ஜ் வரைக்கும் நீங்கள் ரூட் போட்டுக்கோங்க. அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் போனோன்னா ummingla வந்துடும். நிறைய பேர் வந்து சைக்கிள்லேயே ummingla வரைக்கும் போகிறாங்க. அண்ட் முடிஞ்சால் 2-3 வாட்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா கேரி பண்ணிக்கோங்க. எங்ககிட்டே 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. ரோட்ஸ் வந்து கடைசி வரைக்கும் டீசெண்டாகவே போட்டிருந்தாங்க. அண்ட் நிறைய ஹேர்பின் பென்ஸ் இருந்துச்சு. ரைடு நல்லாவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி ummingla பாஸ் ரீச் ஆகிட்டோம். எங்களோட கிட்டத்தட்ட 5 வருஷத்து கனவு. நாங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு வரணும்னு பிளான் பண்ணோம். அப்போ பைக்ஸ் அலோவ் பண்ணல, கார் மட்டும் தான் அலோவ் பண்ணிருந்தாங்க. பட் இப்போ பைக்ஸுமே வரலாம். 19,025 அடி உயரத்தில் இருக்குது. இது எவ்வளோ ஹைட்னா எவரெஸ்ட் பேஸ் கேம்பை விட இது ஹைட் ஜாஸ்தி. அதுவும் நம்ம பைக்கில் வந்திருக்கோம்.
நம்ம கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பினோம். 0 மீட்டர் சீ லெவல்.
ஓகே
அங்கேருந்து இங்கே 19,024 ஃபீட் சீ லெவலுக்கு வந்திருக்கோம்.
ஓகே,
அதை நம்ம முத்திரையை பதிக்க இங்கே ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கோம்.
சூப்பர்,
இங்கே
செம்ம ஸ்பாட்,
இது வந்து எப்பவுமே இங்கே இருக்கும், நம்ம இங்கே வந்தோங்கிறதுக்கு.
சூப்பருங்க. kardhung la பாஸ்லாம் அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. பட் இங்கெல்லாம் எங்களை கேட்கறதுக்கே யாரும் இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. யாருமே இல்லை. செம்மையாக என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுத்தோம். இங்கே வந்து ஆக்சிஜன் ரொம்ப கம்மி. ஸோ அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இன்ஃபேக்ட் புஷ்அப்ஸ் கூட எடுத்து பார்த்தோம். பட் லக்கிலி ஒன்றும் ஆகலை. ஒரு அரை மணி நேரம் இருந்திருப்போம். அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ரிஸ்க். இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் can இருந்துச்சுன்னா இங்கே டொனேட் பண்ணிடலாம். ஸோ ரிட்டன் ஒரு 7:30 மணிக்கு போல் திரும்ப ஹேண்ட்லேயே வந்து ஹோட்டல் போனோம். அங்கே கொடுத்த சாப்பாடு சுத்தமாக சரியில்லை, லைக் நல்லாவே இல்லை. அண்ட் ரூம்ஸ்லையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மேலே வந்து லைக் மொட்டை மாடியில் லைட்லாம் போட்டாங்க. ஸோ ஹேண்ட்லேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து நைட் ஸ்கை ஸ்டார்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து கேமராவில் டைம் லேப்ஸ் போட்டு எடுப்பாங்க. பட் லைட் எரிஞ்சதுனால எங்களால் அதுவுமே பண்ண முடியல. பட் ஸோ நீங்கள் ஹேண்ட்லே மட்டும் வர மாதிரி இருந்தால் முன்னாடியே புக் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள ஊருக்குள்ளே போனீங்கன்னா அங்கே நிறைய சூப்பரான வந்து ரெசார்ட்ஸ்லாம் இருக்குது. அங்கே புக் பண்ணிக்கோங்க. டே 14 வியாழக்கிழமை காலையில் நேரமாக எழுந்திரிச்சோம். ஸோ அங்கே வந்து ஹேண்ட்லே பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே வந்து பெட்ரோல் கிடைக்கும். பெட்ரோலை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு கிலோமீட்டர் போனால் ஒரு மிலிட்ரி ஹோட்டல் இருக்கும், மில்கி வேன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சு ஆலு பரோட்டா. அதை சாப்பிட்டு திரும்ப நயோமாவில் போய் ரீஃபில் பண்ணிட்டோம். ஸோ இங்கிருந்து அடுத்த பிளான் என்ன, சோமாரி லேக் போகணும். இங்கிருந்து ஒரு 75 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி போய் நயோமாவில் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு சோமாரி லேக்கு டிரைவ் பண்ணோம். ஸோ மோஸ்ட் ஆஃப் the பிளேஸில் எப்படின்னா நிறைய கார் க்ரௌடு பார்க்க முடியும். பட் இங்கே மோஸ்ட்டாக பைக்கர்ஸ் மட்டும்தான் வராங்க. ரோடு வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். 2-3 இடத்துல வாட்டர் கிராசிங் இருக்கும். பட் அந்தளவுக்கு ஃப்ளோ இருக்காது. ஸோ ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். இந்த லேக் வந்து பேங்காங் லேக் அளவுக்கு பெருசெல்லாம் இல்லை, கொஞ்சம் சின்னதான். லைக் அது பார்த்தோன்னா 120 கிலோமீட்டர், இது வெறும் 24 கிலோமீட்டர் தான். And compared to Pangong lake இங்கே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ரௌட்லாம் அந்தளவுக்கு இல்லை. லேக் பக்கத்தில் வந்துட்டோம். பார்க்குறதுக்கே கண்ணாடி மாதிரி இருக்குது. மேகம்லாம் அப்படியே சூப்பராக தெரியுது லேக்கில். அண்ட் இந்த லேக்குக்கு பார்த்தோன்னா மேப் போடும்போது லேக் வியூ பாயிண்ட்டுன்னு இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணி போனால் அது ஒரு வியூ பாயிண்ட்டே கிடையாது, யாரோ ரேண்டமாக போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல வியூ வேணும் அப்படின்னா கார்சோக்குங்கிற ஒரு வில்லேஜ் போங்க. அங்கே நிறைய இடத்துல வந்து லேக் பக்கத்துலேயே போய் பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து அங்கே நிறைய ஸ்டேஸும் இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்ஸுமே கிடைக்கும். லேக் பார்த்துட்டு நயமா வந்து அங்கே பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு அங்கே பக்கத்துலேயே பத்மா ஹோம் ஸ்டேன்னு இருந்துச்சு. நாங்கள் தங்குனதுலேயே இது one of the best home stay. நாங்கள் வந்து திஸ்கிட்டில் தங்கின ஹோம் ஸ்டே வந்து அது ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. பட் இது எப்படின்னா ஒரு ப்ராப்பர் வீட்டில் ஒரு 3 பெட்ரூம் இருக்கும், அங்கங்கே தங்க வச்சுருப்பாங்க. ஃபுட் வந்து அமேசிங்காக இருந்துச்சு. டே 15 வெள்ளிக்கிழமை வந்தாச்சு. இன்னும் 2 நாள் தான் ட்ரிப் இருக்க போகுது. ஸோ இப்போ வந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 15 நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பிளான் என்னென்னா மணாலி போகணும். மொத்தம் 390 கிலோமீட்டர். நாங்கள் நேரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா மணாலி போகிற வழியில் பூகா வேலி பார்க்கணும். ஸோ இந்த ட்ரிப்பில் நாங்கள் கடைசியாக பார்க்க போகிற பிக்னிக் ஸ்பாட் இதுதான். பூகா வேலி ஃபேமஸ் ஆனது யூடியூபால் தான். இது எப்படி இருக்குன்னா அங்கங்கே நல்லா புல்வெளிலாம் இருக்கும். நடுவில் நடுவில் வந்து தண்ணிலாம் போயிட்டுருக்கும். அதில் குதித்து விளாடுற மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இன்னொன்று என்ன இருக்குன்னா அந்த ஒரு ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங்குமே இருக்குது. நம்ம பனாமிக் ஹாட் ஸ்ப்ரிங் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கேருந்து ஒரு சல்ஃபர் வாட்டர் வந்துட்டு இருக்கும். ப்ளஸ் இங்கே என்னென்னா டென்ட்டு போடுறதுக்கு one of the best place. நாங்கள் போனப்பயே 2 ஃபேமிலி வந்து டென்ட்டு போட்டு தங்கியிருந்தாங்க. அண்ட் மேபி உங்களுக்கு வந்து டென்ட்லாம் போடுறீங்கன்னா நல்லா தெர்மல்ஸ்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. இங்கிருந்து அடுத்த பெட்ரோல் பம்ப் கேலாங்கெலாம் இருக்குது. இது வரைக்கும் இந்த ஹோல் ட்ரிப்பில் நாங்கள் எங்கேயுமே எக்ஸ்ட்ரா ஃபியூல் கேரி பண்ணல. இந்த ஒரு ட்ரிப்பில் மட்டும் ஒரு வாட்டர் பிளேடர் மாதிரி வாங்கிட்டோம். அந்த லிங்க்கை நான் போட்டு விடுறேன். ஸோ அதில் வந்து பெட்ரோல் ஒரு 5 லிட்டர் ஃபில் பண்ணிக்கிட்டோம் சேஃப்டிக்கு. இங்கிருந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு ட்ரைவ் பண்ணிட்டு போனால் லே மணாலி ஹைவே பிடிச்சிடலாம். ஒரு 30 கிலோமீட்டருக்கு அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 90 கிலோமீட்டர் ரொம்ப மோசமான ரோடு, பயங்கரமான புழுதி.
நல்ல வேலையாக நாங்கள் வரும்போது காஷ்மீர் வழியாக வந்தோம். இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம மேலான டஸ்ட்டு, இந்த டயர்டில் இந்த ட்ரிப்புக்கான ஒரு எனர்ஜியே பாதி போயிருக்கும். இந்த இடத்துல நிறைய மவுண்டெயினில் அங்கங்கே நிறைய ஸ்னோ பார்க்க முடியும். பார்க்கறதுக்கு வந்து பனிக்கரடி மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரோட் மட்டும்தான் ரொம்ப மோசம். அண்ட் ஒரே ஒரு இடத்துல வாட்டர் கிராசிங் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் வண்டியை கீழே போட்டாங்க. அங்கே மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கேருந்து ரிட்டர்ன் போகும்போது ஒரு 4 விஷயம் பார்க்கலாம். ஒன்று வந்து லச்சுங்லா பாஸ். இது வந்து 16,600 அடி உயரம் இருக்குது. ஸோ இந்த பாஸை பார்த்துட்டு அடுத்து என்னென்னா காட்டா லூப்ஸ் இருக்குது. இது எது வந்து கார் இருக்கு இல்லையா, 4x4, அவங்க மத்தியில் ஃபேமஸ். என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹேர்பின் பெண்டில் வந்து சுற்றி வராமல் நேராக வண்டி இறக்கிடுவாங்க. பைக்கில் ட்ரை பண்ணாதீங்க. நாங்கள் பார்க்கும்போதே ஒருத்தங்க ட்ரை பண்ணி விழுந்துட்டாங்க. இந்த ரூட்டில் அடுத்த ஃபேமஸான விஷயம் என்னென்னா 2 லேக் பார்க்கலாம், சூரத்தால், சந்திரத்தால். இந்த லேக்கை பார்த்துட்டு ஃபைனலாக இங்கே வந்து பார்க்க வேண்டிய விஷயம் வந்து அத்தல் டனல். அட்டல் டனலில் ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி போகணுன்னா நீங்கள் ரோத்தங் பாஸ் வழியாக போகணும். அது வழியாக போகணுன்னா ஒரு 4 மணி நேரம் உங்களுக்கு ஆகும். பட் இப்போது வெறும் 15 மினிட்ஸில் போகலாம். பட் இதுக்குள்ளே பெட்ரோல்லாம் கேரி பண்ணக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் அட்டல் டனல் தாண்டிட்டா உங்கள் லேண்ட்ஸ்கேப்பே மாறிடும். இது வரைக்கும் ரொம்ப ட்ரையாக இருந்த இடம்லாம் இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக க்ரீனரி ஆயிரும். ஒரு 8 மணி போல் மணாலி ரீச் ஆனோம். எங்களுக்கு வந்து நிறைய ஹோட்டல் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ அங்கே எங்கே வந்து கவர்ட் பார்க்கிங் இருந்துச்சோ அங்கே ஒரு ஹோட்டல் எடுத்துகிட்டு தங்கிட்டோம். டே 16 சாட்டர்டே. இன்றைக்கி டார்கெட் வந்து 250 கிலோமீட்டர் தான். மணாலிலேருந்து சண்டிகர் போகணும். 250 கிலோமீட்டரை 5 மணி நேரத்தில் கவர் பண்ணிடலாம். ஏன்னா ரோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த ரைடில் நிறைய க்ரீன்ஸ் பார்ப்போம். இது வரைக்கும் ரொம்ப ட்ரையாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக க்ரீனரியாக இருக்க போகுது. இன்றைக்கி இந்த டார்கெட் என்னென்னா சண்டிகர் போயிட்டு பைக்கை வந்து பார்சல் பண்ணி பெங்களூருக்கு அமுச்சு விட்டுட்டு ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கிட்டு நாளைக்கு காலையில் ஃப்ளைட் இருக்குது. ஸோ அதை பிடிக்கணும். எங்கள் first option Ghaati packers and movers. ஏன்னா நாங்கள் பெங்களூரில் இருக்கும்போது சேஃப் எக்ஸ்பிரஸ்க்கு கால் பண்ணி பேசினோம். அங்கே பேசினவங்க கொஞ்சம் ரூடாக பேசினோம். என்னென்னா நீங்கள் பைக்கை பார்சல் பண்ணி கொடுத்தா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணோம், நாங்களாம் பண்ண மாட்டோம்னா, ஐயோ எங்களுக்கு சண்டிகரில் யாரையுமே தெரியாது, எங்கே போய் அதெல்லாம் பார்க்குறது, அதெல்லாம் ஏன் ப்ராப்ளம் இல்லைன்னு ரூடாக பேசிட்டான். ஸோ காட்டி போனோம். காட்டி போனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ எங்களுக்கு பேக் பண்ண முடியாது, நீங்கள் வண்டியை விட்டுட்டு போங்க, நாளைக்கு பண்ணுறோன்னா. எங்களுக்கு வண்டியை எங்கள் கண் முன்னாடி பேக் பண்ணால் சேஃபாக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்ம வண்டியில் வந்து ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் ரைடிங் ஷூஸு, சைடில் சேடில் பேக்ஸு, இது எல்லாத்தையுமே வச்சு பேக் பண்ண போகிறோம். ஸோ தனியாக விட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. எதுக்கும் சேஃப் எக்ஸ்பிரஸ் ட்ரை பண்ணலான்னு போனோம். அங்கே போன உடனே அவன் சொன்னது 5700 ரூபா சொன்னான். பார்சல் பண்ணுவீங்களா அப்படின்னா ஒரு 1500 ரூபாய் எக்ஸ்ட்ராவுன்னு சொன்னான். லைக் வித்தின் 5 மினிட்ஸ் ஃபோன் பண்ணாங்க, அங்கேயே பேக் பண்ணிட்டாங்க. அண்ட் பேக்கிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது நம்ம பைக்கு பார்க்குறதுக்கே வந்து ஒரு பம்பிள் பீ மாதிரி ஆக்கிட்டாங்க, அவ்வளோ சேஃபாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கேயே ஒரு ஹோட்டலை பார்த்து செக்இன் பண்ணிட்டு டின்னர் முடிச்சுட்டு அந்த டேவை க்ளோஸ் பண்ணியாச்சு. டே 17 சண்டே மதியம் ஃப்ளைட் ஏறி ஒரு ஈவினிங் போல் இங்கே வந்தோம். ஸோ இந்த ட்ரிப் சூப்பராக முடிஞ்சிருச்சு. அடுத்து பேக்கிங் பற்றி சொல்லணும்னா சேஃப் எக்ஸ்பிரஸில் பேக்கிங்லாம் நல்லா தான் பண்ணாங்க. பட் எங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ் வந்துச்சுன்னா சைட் ஸ்டாண்ட்லாம் வளைஞ்சிருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் என்னென்னா நாங்கள் வந்து கண்ணாடி இருந்தால் சேஃப் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை வந்து தனியாக கலட்டி அதை ஒரு பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம். பட் அதில் வந்து ரெண்டு கண்ணாடியுமே உடஞ்சிருச்சு, சைட் மிரர்ஸுமே உடஞ்சிருச்சு. ஸோ என்ன பண்ணியிருக்கோம்னா பபுள் ரேப் பண்ணி அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். சேஃப் எக்ஸ்பிரஸில் அவங்க கேஜ் பேக்கிங் வந்து பண்ணுறதில்ல. மற்றபடி அவங்க டெலிவரிலாம் ப்ராம்ப்டாக பண்ணிட்டாங்க அண்ட் ரொம்ப ப்ரொஃபஷனலாகவும் இருந்துச்சு. ஸோ இதுதான் பேக்கிங் பற்றி. இந்த ஓவராலாக இந்த ஹோல் ட்ரிப்பில் முக்கியமாக என்னென்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அங்கே ஒரு 14 வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். விரைவில் வேறு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Until then stay tuned and bye.